காங்கிரஸ் பிரதமர் வேட்பாளரை அறிவிக்காமலே நிற்காங்க. என்ன காரணம்னா, பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாலே வந்து தமிழ்நாட்டை தூர வச்சுட்டான் வடக்க உள்ளவன். ஏன்னா இவங்க அதிகப்படியான நிபந்தனை, இது கேபினெட் அமைச்சர் என்று கேட்பாங்க, அவங்க என்ன செஞ்சாலும் கண்டுக்கிடக்கூடாது அரசாங்கம். அதனால தமிழ்நாட்டை வந்து பதினஞ்சு ஆண்டு காலமா, அது அதிமுகவா இருந்தாலும் சரி திமுகவா இருந்தாலும் சரி, வடக்க உள்ளவங்க முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அதே போலதான் இந்த தேர்தலும் பெரிய கட்சின்னு மக்கள் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு இங்க ஏற்கனவே எம்பியா இருந்தாங்க, அவங்க தான் மறுபடியும் திமுக போட்டிடுறாங்க. ஏன்னா திமுக போட்டியிட ஆள் கிடையாது. ஏன்னா இங்க உள்ள கட்சிக்காரங்க எல்லாருமே எண்பது பேர் கட்டியிருக்காங்க, மறுபடியும் இந்த அம்மையார் தான் போட்டி போடணும். ஏன்னா இந்த மாவட்டத்துல ஆள் இல்லை, அதிமுகலையும் இந்த மாவட்டத்துல போட்டியிடுறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா தன்னுடைய படிப்பையே பொய்யா விளம்பரம் பண்ணி தொழில் செய்யறவர் தான் இங்க போட்டியிடுறாரு அதிமுக. பணம் செலவு பணம் வச்சிருக்காரு, பணம் செலவு பண்றவாருன்ற காரணத்தினால அவர் போட்டியிடுறாரு. இவங்க எல்லாருமே வாக்காளருக்கு பணம் கொடுக்கணும், வாக்காளருக்கு பணம் கொடுக்கணுன்ற எண்ணத்துலதான் முடிவுல தான் போட்டியிடுறாங்க. கடந்த தேர்தல் வரைக்கும் அப்படிதான், இப்ப எப்படி பண்றாங்கன்னு தெரியல. மணியாச்சியில போய் நடு நடு ஜாமத்துல பதினோரு மணிக்கு போய் ஏறுறாங்க. சென்னைக்கு வேற எதுவும் எக்ஸ்ட்ரா ட்ரெயின் விடல இன்னும். தாம்பரம் நாகர்கோவில் அந்தோதியா எக்ஸ்பிரஸ்ன்னு வாரம் இருமுறை போகுது. தூத்துக்குடிக்கு அதை கொண்டு வரல. தூத்துக்குடிக்கு இன்னைக்கும் முழு கூட்ட நெரிசல்ல தான் ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு. இதை ஏன் குறிப்பிடுறேன்னா, எம்பி அவங்க கடமையை செஞ்சிருந்தா, இன்னைக்கு தேசிய பாடத்திட்டம் இருக்கு. தேசிய பாடத்திட்டத்தை இவங்க மதவாதம் மதச்சார்பின்மைன்னு சொல்லி எதுக்காங்க. ஆனா அன்னைக்கு அடித்தட்டுல என்ன நிலவரம், இன்னைக்கு சிபிஎஸ்சி பாடத்துல படிக்க வைக்க வேண்டியிருக்கு. சிபிஎஸ்சி பாடத்திட்டத்துல படிக்க வைக்கணும்னா ஆண்டுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் செலவாகுது. பள்ளிக்கூடம் கிடையாது, தனியார் பள்ளிக்கூடம் தான் இருக்கு. நவோதயா பள்ளியை கொண்டு வரணும்னு இவங்க முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. தாலுகாவுக்கு ஒரு பள்ளிக்கூடம் இல்ல, அரசு பள்ளிக்கூடங்கள் தான் இவ்வளவு இருக்கு. அறிவியல் கணக்குக்கு அரசு பள்ளிகள்ல சிபிஎஸ்சி சிலபஸை கொண்டு வரலாம், கொண்டு வந்தா அரசு பள்ளி பூரா நிரம்பு வழியும். இன்னைக்கு பன்னெண்டு ஒண்ணுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் படிச்சதுக்கு அப்புறமும் ஒண்ணுல இருந்து ஆறுல இருந்து டென்த்துக்கு கோச்சிங் சென்டர் போக வேண்டியிருக்கு. எது சாதாரண சமச்சீர் கல்விக்கு, அதுக்கு மட்டும் போல இவங்க இதுக்கு நீட்டுக்கும் போவாங்க. ஏன்னா சிபிஎஸ்சி சிலபஸ்ல தான் நீட்டு கேள்வி கேட்பான். போட்டித் தேர்வுக்கு வந்து சிபிஎஸ்சி சிலபஸ் இருந்தா கேள்வி கேட்காங்க என்சிஆர்டி சிலபஸ்ல.
அப்போ தேசிய பாடத்திட்டத்தை இந்த ரெண்டு பாடங்களுக்கு மட்டும் கொண்டு வரலாம். கொண்டு வந்தாலே அரசு பள்ளிகள்ல பிள்ளைங்க படிப்பாங்க, ஒரு குடும்பத்துல வந்து செலவு குறையும். அதெல்லாம் இவங்க சிந்திக்கிறதே கிடையாது. சமூக நீதி, மதச்சார்பற்ற மதவாதம், இப்படியே பாராளுமன்றத்துல பேட்டி கொடுத்து அஞ்சு வருஷம் போயிட்டு. சரி, அது மட்டும்தான் இல்ல, அடிப்படை மக்களுடைய அடிப்படை கஷ்டத்தை இவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்களா? இன்னைக்கு ஆயிரம் கோடி செலவு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஆயிரம் கோடி செலவு, ஆயிரம் கோடினா எவ்வளவு பணம்? அந்த ஆயிரம் கோடியை வச்சு ரொம்ப சிறப்பா இந்த தூத்துக்குடி நகரத்தை முன்னேற்றி இருக்கலாம். இன்னைக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல அதிமுக ஆட்சி காலத்துலதான் ஸ்மார்ட் சிட்டி கொண்டு வந்தாங்க. அப்பவே எஸ்டிமேட் போட்டு அப்போ உள்ள அமைச்சர்கள் எல்லாம் கமிஷனை வாங்கிட்டு ஒதுங்கிட்டாங்க. அது வேற விதம், வேற பிரச்சனை. ஆனா அப்ப எம்பியா இருந்தவங்க இவங்க தான். அப்ப மத்திய அரசினுடைய ஃபண்டு இந்த தொகுதிக்கு வருது. அப்ப இந்த ஃபண்டை ஒழுங்கா செலவழிக்காங்களா, ஒழுங்கா எஸ்டிமேட் போடுறாங்களா அப்படின்னு இவங்க ஏன் அதை வந்து கண்காணிக்கல? ஏன்னா இவங்களுக்கு அடிமட்ட மக்களுடைய நிலையே தெரியாது. அதனாலதான் அரசு விழா வச்சு சிக்னல் திறக்காங்க. சிக்னல் தானா திறக்கலாம் ஒரு போலீஸ்காரரு. அது அரசு விழா, கலெக்டர் வந்து அரசு விழாவை வச்சு சிக்னலா திறக்கிறது தூத்துக்குள்ளதான் இருக்கும். ஏன்னா அவங்க ஃபங்க்ஷன் நடத்தணும் ஏதாவது வந்து. அப்ப மறுபடியும் போட்டி போடுறாங்க. மக்கள் சிந்திக்கணும். மக்கள் வந்து இப்படி பெரிய கட்சிகள் தான் பெரிய ஆதரவு வரும்னு நினைக்க கூடாது. இந்த தேர்தலில் எங்க கட்சி எங்க எங்களை வலுப்படுத்தணும், எங்களுக்கு வாக்களிக்கணும். வாக்கு வம்பா போயிடும்னு நீங்க எங்களுக்கு வாக்களிக்காம விட்டீங்கன்னா மறுபடியும் அதே கட்சிக்கு தான் வாக்களிப்பீங்க. எங்களுக்கு வாக்களிச்சாதான் அதிகாரிகள் வந்து மக்கள் சக்திக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எஸ்டிமேட் போடுறது மக்களுக்கு தெரியறது இல்லை, எங்க என்ன வருதுன்னு தெரியறது கிடையாது, எந்த ரோடை எப்ப அடைப்பாங்கன்னு தெரியறது கிடையாது. தூத்துக்குடியில டவுன்ல கிட்டத்தட்ட சுதந்திர காலத்துல இருந்து நாற்பது அடி அகலமா இருந்த ரோட்டை இன்னைக்கு முப்பது அடி ஆக்கியிருக்காங்க. நடுவுல பூரா எதுக்கு திண்டு கட்டியிருக்காங்கன்னே தெரியல. அந்த மலையில ஒரு மலையில தண்ணி கட்டிச்சு, அந்த திண்டுல உள்ள கம்பியெல்லாம் பேந்துட்டு. அப்ப எவ்வளவு தரமா பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஆட்சி வரும்போதும் ஒவ்வொரு ரோடுகள் பட போடப்படுது. அப்போ மக்கள் சிந்திக்கணும். அடிப்படை தேவைகளையும் இவங்க கண்காணிக்கல. இப்ப அதிமுக வேட்பாளர் விமான நிலையத்துல வந்து இறங்கின உடனே சொல்றாரு, என் தாய் மண்ணை நான் தொட்டு பார்க்கங்காரு. அப்ப அதுலே தெரியுது அவர் வெளியூர்காரரு. அவர் இந்த மாவட்டத்துக்கு என்ன செஞ்சிட போறாரு? அவர் வெற்றி பெற்றாலும் அவர் பாட்டுக்கு அவர் சென்னைக்கு போயிடுவார். நான் இந்த மண்ணு இந்த ஊ இந்த ஊருக்கு சொந்தக்காரன், இந்த மாவட்டத்துக்காரன், மக்களுடைய கஷ்ட கஷ்டங்கள் அடிப்படை தேவைகளை வந்து எனக்கு ஓரளவு தெரியும். அதிகாரிகளை வேலை செய்யறதும் வேலை செய்யறத கேள்வி கேட்கறதுக்கு ஆள் வேணும். ஆள் இல்லாம ஏதோ எல்லாமே அவங்க கையில தான் இருக்கு. தூத்துக்குடி ரெண்டு வருட காலமா எவ்வளவு அல்லோலப்பட்டுச்சு இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல. இந்த பஸ் ஸ்டாண்டு திறந்தாச்சு, அதுக்கு தான் எவ்வளவு அல்லோலப்பட்டுச்சு.
பஸ் ஸ்டாண்டு திறந்து என்ன பிரயோஜனம்? ஒரு ஓலை சாய்ப்புல இருக்கிற மாட்டுக்கொட்டை மாட்டுக்கொட்டையை எடுத்துட்டு கார கட்டடத்துல மாட்டுக்கொட்டையை போட்டா அதே பத்து மாடு நிப்பாட்ட பத்து மாடை கட்டலாம். ஆனா இங்க இவங்க கட்டி இருக்கிற வந்து முன்னால ஐம்பது பஸ் உள்ள இடத்துல இப்ப இருபது பஸ் தான் நிக்க முடியும். அப்ப இதுக்கு தான் ஆயிரம் கோடி இவங்க செலவு பண்ணியிருக்காங்க. அப்போ மக்கள் வரி பணம் கூடுது, மக்கள் தலையில சுமை வரி சுமை ஏறுது. நூறு ரூபா கரண்ட் பில்லு கட்டின ஆளுக்கு நானூறு ரூபா, அறுநூறு ரூபா கட்டின ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபா, முந்நூறு ரூபா கட்டின ஆளுக்கு எழுநூறு ரூபா அப்படின்னு கரண்ட் பில்லு ஒரு பக்கம் உயர்ந்துட்டு என்ன செஞ்சாலும் மக்களை அதை கண்டுக்கிட மாட்டாங்க. தேர்தல் நேரத்துல வாக்குக்கு பணம் வாங்கிட்டு வாக்களிப்பாங்க அப்படின்னு நினைக்காங்க. அதனாலதான் அந்த ரெண்டு கட்சிகளும் மும்முரமா இருக்காங்க. கூடுதலா பிஜேபியே வேகமாயிருக்கு. ஏன்னா அவங்களும் விளம்பர அரசியல் பண்றாங்க. ஏன்னா ஐநூறு கோடி இவங்க ஒரு லாட்டரி கம்பெனில ஐநூறு கோடி பத்திரம் வாங்கியிருக்காங்க. பிஜேபி ஆறாயிரம் கோடி பத்திரம் வாங்கியிருக்கு. அதுல அந்த லாட்டரி கம்பெனில ஐநூறு கோடி வாங்கியிருக்கு. அப்ப எல்லாருமே பணம் கொடுத்து வாக்கு கேட்க வாக்கு வாங்குறதுக்கு ரெடியா இருக்காங்க. மக்கள் புரட்சி ஏற்படுத்தணும். இந்த தேர்தல் நாம் இந்தியர் கட்சிக்கு டார்ச் லைட் சின்னத்துல வாக்களிச்சு ஒரு புரட்சி ஏற்படுத்தணும். அதிகாரிகள் வந்து சிந்திக்கணும். மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிருக்காங்க அது அப்படின்னு சொல்லி சிந்திக்கணும் அப்படின்றத இந்த பிரச்சாரத்தின் வாயிலா தெரிவித்துக் கொண்டு.